Welcome to Arogiya Unavu. நாலு வகையான watermelon recipes combo இருக்கு உங்களுக்காக. மூணு ஜூஸ், அப்புறம் வந்து ஒரு கேண்டி, ஐஸ் கேண்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை விட ஹெல்த்தியாக உங்களால் வாட்டர்மெலன் வச்சு ரெசிபி செய்ய முடியுமா? ட்ரை பண்ணி பாருங்க. நாலு ரெசிபிஸ் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். வாட்டர்மெலன் எடுத்துக்கோங்க. வாட்டர்மெலன் எந்த வாட்டர்மெலன் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க. கட் பண்ணிக்கோங்க வாட்டர்மெலனை, விதையோட எடுத்துக்கலாம். மேல் பகுதி நீக்கிருங்க. கொஞ்சம் ஒயிட்டாக உள்ள சதையும் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் ஸ்வீட் இல்லாட்டாலும் ஜூஸ் செய்யல வந்து நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக நறுக்கிக்குங்க. மிக்சர் ஜார் எடுத்துக்குங்க. நறுக்கி வச்ச வாட்டர்மெலனை சேர்த்துக்குங்க. வெள்ளைப்பாகு சேர்த்துக்குங்க, இல்லை சர்க்கரை சேர்த்துக்குங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அரைப்படாமல் இருக்கிறத ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஐஸ் ரெடி பண்ணுற மோல்டு எடுத்துக்குங்க. watermelon juice வந்து ஊற்றுங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்க. ஈஸியான சிம்பிளான ஐஸ் கேண்டி, ரொம்ப ஹெல்த்தியானது வேறு. வெயில் காலம் ஆரம்பிக்குது, குழந்தைங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஐஸ் கேண்டிஸ் கேட்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். ஐஸ் கேண்டி குச்சி இல்லாட்டா ஸ்டிக் ஸ்டிக் போட்டு வைங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீஸ் பண்ணுங்கள். நாலு மணி நேரமாவது ஃப்ரீஸ் பண்ணணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு எடுங்க. ஃப்ரீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்த்தாவே சாப்பிடணும்னு தோணும். ரொம்ப சிம்பிளானது, எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லை, எந்த கெமிக்கல்ஸும் இல்லை. ஈஸியான குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு கேண்டி, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
ரெசிபி செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எண்ட் ஆஃப் the வீடியோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தமிழ்ல இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். வாங்க அடுத்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான watermelon juice எப்படி செய்யறது. அதிகபட்சம் என்ன ஒரு மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம் நம்ம. உங்களுக்காக இன்னும் மூணு ரெசிபிஸ் காத்திருக்கு. கண்டிப்பாக கடை வீடியோ கடைசி வரை பாருங்க, போயிடாதீங்க. கூடவே கமெண்ட்டும் லைக் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாட்டர்மெலனை வெட்டி எடுத்துக்கோங்க. மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க, வாட்டர்மெலனை சேருங்க. வெல்லம் சர்க்கரை எது இருக்கோ சேர்த்துக்குங்க. நான் வெள்ளை பாகு சேர்க்குறேன். அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணுங்க. ஈஸியான ஹெல்தியான watermelon juice ரெடி ஆயிருச்சு. ஐஸ் கியூப் சேர்த்து அப்படியே சர்வ் பண்ணுங்க. வெயில் காலமாக இருந்தால் ஐஸ் கியூப் சேருங்க, செம்ம சில்லுன்னு செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல சர்க்கரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஈஸியான ஹெல்தியான watermelon juice ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ரெசிபாங்க, அடுத்ததும் watermelon juice தான். அதை வந்து இன்னும் ஒரு வித்தியாசமான விதத்தில் செஞ்சுருப்பேன். வீடியோ கடைசி வரை பாருங்க. வாட்டர்மெலன் ஐஸ் சேர்த்தாவே சில்லுன்னு இருக்கும். அதில் பாதாம் பிசின் அப்புறம் சர்பத் வேற சேர்த்தா இன்னும் செம்மையாக குளிர்ச்சியான ஜூஸாக இருக்கும். வாங்க ட்ரை பண்ணலாம் நம்ம. sabja seeds எடுத்து அதை ஊற வைங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வைங்க. நல்லா கலக்கி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் போதும். sabja seeds வந்து ரொம்ப ஈஸியாக ஊறிடும், ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பாதாம் பிசின் சேர்த்துக்குங்க. தண்ணி ஊற்றி ஊற வைங்க. பாதாம் பிசின் ஊறுறதுக்கு குறைஞ்சது ஒரு நாலுல இருந்து நான் மினிமம் நாலு மணி நேரமாவது வேணும். ஒரு நாள் ஒரு நைட்டே ஊற வச்சிருங்க. பாருங்க, ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. watermelon juice ரெடி பண்ணலாம். மிக்சர் ஜார் எடுத்துங்க, வாட்டர்மெலன் சேர்த்துக்குங்க. சேர்த்து வெள்ளை பாகு சேர்த்து சேர்க்குறேன். அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே கிளாஸில் ஊற்றுங்க. செம்மையான வாட்டர்மெலன் பாதாம் பிசின் sabja seeds வச்சு செய்கிற ஜூஸு இது. ரொம்ப குளிர்ச்சியானது, பயங்கர ஹெல்தியானது. வெயில் நேரத்தில் இதை இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். ஜூஸில் ஆட் பண்ணியாச்சு. ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்குங்க. ஊற வச்ச சர்பத் விதை அல்லது துளசி விதை இல்லை சப்ஜா விதை சேர்த்துக்குங்க.
அப்படியே மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் நிறைய சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்குங்க. அப்படியே சர்வ் பண்ணுங்க. சூப்பரான watermelon juice ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெசிபி இருக்கு, அதையும் கடைசி வரை பாருங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்க, செக் பண்ணிக்கங்க. தமிழ் இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். அடுத்த ரெசிபி watermelon lemonade எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். இது இன்னும் வித்தியாசமான ஒரு ஜூஸு. வாட்டர்மெலன் எடுத்துக்கோங்க, கட் வெட்டி வச்சது மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்த்துக்குங்க. வெள்ளை பாகு சேர்க்குறேன். ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குங்க. கிளாஸ் எடுத்துக்குங்க. கிளாஸில் ஜூஸ் சேர்த்துக்குங்க. ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்குங்க. ரொம்ப சின்ன லெமனா ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்குங்க. பாதாம் பிசின் சேர்த்துக்குங்க. ஐஸ் கியூப்ஸ் சேர்த்துக்குங்க. சர்பத் விதை சேர்த்துக்குங்க. செம்ம ஒரு கலர்ஃபுல்லாகவும் பார்க்குறதுக்கே குடிக்கணும் போல் தோணும். அந்த விதை கருப்பு கருப்பாக அப்படியே நல்லா ரவுண்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஒரு லெமன் ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. மின்ட் வந்து ஒரு அஞ்சு மின்ட் இலை வந்து நல்லா பிச்சு போட்டு சர்வ் பண்ணுங்க. செம்மையான watermelon lemonade ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை வந்து நீங்கள் கடையில் தான் போய் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஜூஸை நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தமிழ் இங்கிலீஷும் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஈஸியான ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபியுடன் சந்திப்போம். பாய்.